அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை 23/4/2024 சித்திரை மாதத்தோட பௌர்ணமி திதி. அன்றைய தினம் நாம் நம் பூஜை அறையில் வைக்க வேண்டிய முக்கியமான 5 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் இந்த பதிவில் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதனால் பதிவை முழுவதுமாக பாருங்கள். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய சில வழிபாடுகள் நம்ம வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்களை அடைய வழிவகுக்கும். இதில் சொன்ன அத்தனை பொருட்களும் நீங்கள் வாங்கலைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் 3 பொருட்களையாவது வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பாவங்களும், நம்ம தெரிஞ்சு செய்த பாவங்களும் தெரியாமல் செய்த பாவங்களும் குறைந்து நிறைய புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிற அந்த தினத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வது நல்லது, முருகக் கடவுளை வழிபாடு செய்வது நல்லது, அம்பாளையும் வழிபாடு செய்வது நல்லது. அதனால் உங்களுக்கு எப்படி நேரம் இருக்குது, எந்த வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய பதிவுகள் நான் சித்ரா பௌர்ணமியை பொருட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ அனைத்தையும் பாருங்கள். உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணனா போதும். இப்போ வாங்க, என்னென்ன பொருட்கள் வாங்கி நம்ம பூஜை அறையில் வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் முக்கியமான பொருள் நம்ம வாங்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பனையோலையில் பின்னப்பட்ட முறம் தாங்க. இதை பார்த்த உடனே நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும். பொதுவாக ஒரு நல்ல நாள், விசேஷ நாள்னால் நம்ம உப்பு, அப்புறம் வெல்லம், பூக்கள் இதை மாதிரி தானே வாங்குவோம். நீங்கள் என்ன முறம் வாங்க சொல்கிறீங்க அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். இது பழமையை நம்ம திரும்ப கொண்டு வர ஒரு வழியாக இருந்தால் கூட, இந்த முறத்தை நம்ம சித்ரா பௌர்ணமி அன்று நம்ம வீட்டில் வாங்கி அதை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் வீட்டில் இது ஏற்கனவே காலம் காலமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க அந்த முறத்தை கூட வச்சு வழிபாடு செய்வாங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த முறத்தை இந்த காரணத்துக்காகவாது நீங்கள் ஒரு புது முறம் வாங்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, முறம் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சமாக விளங்கக்கூடியது. இப்போ நிறைய பிராஸ் ஷாப்பு, விளக்கு கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி பித்தளை முறத்தில் அம்மனோட ஃபேஸை வச்சே இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க. அந்த காலத்திலலாம் பெண் குழந்தை பிறந்தால் இந்த முறத்தில் தான் குழந்தைய வாங்குவாங்களாம். அதை மாதிரி நவராத்திரி சமயங்களில் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு இந்த மாதிரி சின்ன முறம், அழகுக்காக டெக்கரேட்டிவ் முறம்லாம் விற்கிது. அதில் தான் தாம்பூலம்லாம் மற்றவங்களுக்கு வச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி முறம் ஒரு வீட்டில் ஒன்றாவது இருக்கணும். இந்த காலத்தில் பிளாஸ்டிக் முறமும் வந்துடுச்சு. பிளாஸ்டிக் முறம் நீங்கள் வச்சுருந்தா கூட சாஸ்திரத்துக்கு இந்த மாதிரியான முறம் அனைவர் வீட்டிலும் ஒன்றாவது இருக்கணும். இதை நீங்கள் அவசியம் வாங்குங்க.
இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை தான் வாங்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, பெரிய மார்க்கெட் போகிறீங்கன்னா நாளைக்கு நாளான்னைக்கு கூட நீங்கள் இதை வாங்கி வச்சுக்கலாம். அதனால தான் நான் முன்னாடியே இந்த பதிவெல்லாம் போடுறேன். இதை நீங்கள் பூஜை அறையில் வைக்கும்போது அப்படியே வெறுமனே வைக்கக்கூடாது. இதில் வந்து நவதானியம் கொஞ்சம் ஃபில் பண்ணி இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமை பூஜை அறையில் வைத்து ஜஸ்ட் ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்வது, ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. இரண்டாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்டு பேனா. இந்த நோட்டு பேனாவை நம்ம அவசியம் அன்னைக்கு வாங்கி வைக்கணும். முடிஞ்சால் நீங்கள் இல்லாதவங்களுக்கு இந்த ஒரு மாதிரி நோட்டு, எழுதுகிற நோட்டு, பேனா இல்லை பென்சில் பாக்ஸ் இதெல்லாம் நீங்கள் தானம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. சித்ரா பௌர்ணமி அன்று தான் சித்திரகுப்தன் அவதரித்த திருநாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா யமலோகத்தில் ஒவ்வொரு மக்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதி ஒருத்தவங்க வந்து சொர்க்கத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய பொறுப்பை ஏற்பவர் வந்து யாருன்னு பார்த்தோன்னா சித்திரகுப்தர் தான். யம தர்மராஜாவுக்கு அசிஸ்டன்ட் மாதிரி அவர் இருப்பாராம். பார்வதி தேவி ஒரு அழகான சித்திரம் வரைந்தாங்களாம். அந்த சித்திரத்துக்கு உயிர் கொடுத்ததால சித்திரகுப்தன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இன்னும் ஒரு சாரார் வந்து சித்திரை மாதத்தில் அவதரித்ததால அவரை வந்து சித்திரகுப்தன் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து கையில எப்பொழுதும் எழுத்தாணியும் ஓலைச்சுவடியும் வச்சிருப்பாராம். அது வந்து இப்ப யாரும் பயன்படுத்துறது கிடையாது. அதனால நம்ம அவருடைய நினைவாக இந்த நோட்டு பேனாவும் நம்ம பூஜை அறையில வைத்து அவரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சித்திரகுப்தன் வழிபாடு அன்னைக்கு நம்ம செய்யணும். சித்திரகுப்தருக்கு ஒரு மந்திரமும் இருக்குதாம். அதனால அந்த மந்திரத்தை நம்ம அன்னைக்கு உச்சரித்தால் அதுவும் நமக்கு நன்மையை செய்யும் அப்படின்னு காலங்காலமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அதனால் நான் அந்த மந்திரத்தையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் படிக்கிற பசங்க நிறைய பேர் இருப்பாங்க, இல்லை நம்மளுக்கே வந்து கணக்கு வழக்கெல்லாம் எழுதுறதுக்கு ஒரு நோட்டு தேவைப்படும். ஒரு புது நோட்டும் ஒரு புது பேனாவும் உங்கள் பூஜைகிரியில் வாங்கி அவசியம் வையுங்க. மூன்றாவதாக நம்ம வாங்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி தாங்க. அன்றைய தினம் வந்து சந்திரன் முழு பிரகாசத்தோட வானத்தில் இருப்பார். சந்திரனுக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்மணிகள். அந்த நெல்மணிகளை நம்ம வாங்கி எந்த வகையிலையும் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறதால தான் நெல்மணிகளுக்கு பதில் நம்ம பச்சரிசியே நேராக வாங்கிட சொல்லிடுறோம். இந்த பச்சரிசியை நீங்கள் வந்து ஒரு 1/4 கிலோவோ அரை கிலோவோ நீங்கள் அன்னைக்கு புதிதாக வாங்குங்க. ஏற்கனவே இருந்தாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் வாங்குங்க. ஏன்னா அன்னைக்கு நம்ம இந்த பச்சரிசியை வச்சு நிறைய வழிபாடுகள் செய்யலாம். நேரடியாக நீங்கள் உங்கள் வீட்டில் எங்கே நிலா பிரகாசமாக தெரியுதோ அந்த நில ஒளிக்கு கீழேயே நீங்கள் வந்து இந்த பச்சரிசியை ஒரு வாழை இலையில பரப்பி அதற்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது ஜஸ்ட் ஒரு சாதா அகல் விளக்கோ ஏற்றி நீங்கள் சந்திரனை வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் நம்ம வானத்தில் பார்க்கக்கூடிய சந்திரன் சாட்சாத் அந்த அம்பிகையின் முகம்தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் அம்பிகை வழிபாடு, சக்தி வழிபாடு எல்லாத்தையும் நம்ம சந்திரனை நேரடியாக பார்த்தே அன்றைய தினம் செய்யலாம். நீங்கள் சந்திரனை வழிபாடு செய்யும் போது உங்களுடைய வலது கையில் கொஞ்சம் அரிசியை வச்சு வழிபாடு செய்வதும் நல்லது.
சித்ரா பௌர்ணமி அன்று நிறைய பேர் அந்த சித்ரானங்கள் செஞ்சு நிலாச்சோறு சாப்பிடுவாங்க, நிலவுக்கு கீழே அமர்ந்து சாப்பிடுவாங்க. அதற்கு கூட நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அதனால் மூன்றாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பச்சரிசி. அதனால் பச்சரிசியை நீங்கள் வாங்கி எந்த வகையிலேயாவது அன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துவது அப்படிங்கிறது நல்லதுங்க. நான்காவது முக்கியமான பொருள் வந்து இதை மாதிரி மஞ்சள் வாங்குவது அப்படிங்கிறது நல்லது. விரலி மஞ்சளோ குண்டு மஞ்சளோ நீங்கள் எது வேணாலும் வாங்கலாம். அல்லது நீங்கள் மஞ்சள் பொடி கூட வாங்கலாம். பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி, மங்களகரமான ஒரு பொருள் வாங்கணும் அப்படிங்கிறதால நீங்கள் மஞ்சள் வாங்கலாம். இந்த மஞ்சளை நீங்கள் அன்றைய தினம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாள் படத்திற்கு ஒரு மஞ்சள் கயிறில் கட்டி நீங்கள் தாலி மாதிரி கூட நீங்கள் அந்த ஃபோட்டோவில் வந்து கட்டி விடலாம். அது ரொம்ப நல்லது. நிறைய பேர் என்னோட பூஜை ரூமில் நான் வந்து லக்ஷ்மி தாயார் படத்துக்கு மஞ்சள் கயிறில் மஞ்சள் கட்டி தொங்க விட்டுருப்பேன். நிறைய பேர் கேட்குறீங்க. தாராளமாக அதை மாதிரி நம்ம கட்டி விடலாங்க, அதில் தவறு ஒன்றுமே இல்லை. அந்த மஞ்சளை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறீங்க. மாதத்திற்கு ஒரு முறை அந்த மஞ்சளை வந்து நம்ம எடுத்துட்டு புது மஞ்சளை வந்து நம்ம கட்டலாம். பூச்சிலாம் அரிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அதை தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா வந்து நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். ஐந்தாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்குங்க. இந்த சுக்கை வச்சு நம்ம முருகனை வேண்டி நிறைய வழிபாடுகள் செய்யலாம். அதனால் அன்றைய தினம் நீங்கள் வந்து வழிபாடு செய்யாட்டினாலும் பரவாயில்ல, இந்த சுக்கை வாங்கி ஜஸ்ட்டு உங்கள் பூஜை அறையில் வைப்பதே வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா செவ்வாய்க்கிழமையில் பௌர்ணமி சேர்ந்து வருவதனால நம்ம முருகனுக்கு வேண்டிய ஏதாவது ஒரு பொருள் நம்ம பூஜை அறையில் வாங்கி வைக்கணும். அதனால் சுக்கு ஏற்கனவே வீட்டில் இருந்ததுன்னா கூட ஜஸ்ட்டு ஒரு 50 கிராம் சுக்காவது வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைங்க, வச்சு வழிபாடு பண்ணுங்கள். நம்முடைய சேனலில் இந்த சித்ரா பௌர்ணமிக்கான பல பதிவுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், பார்த்து பயனடைங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் மெம்பர்ஸ் ஆகணும்னா ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மெம்பர்ஸாக ஆகுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.